முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நேத்து நைட்டு நம்ம காமு மாமா பார்வதி கூட ரொம்ப ஓவரா சமாதானம் ஆயிட்டார் போலயே. ஒரு மாறிப்பட்ட சமாதானமாலாம் இருக்கு. எனக்கு என்னமோ இது ரேஷன் கார்டு லெவலுக்கு போயிரும்னு சொல்லி தோணுது ப்ரோ. ஏன்னா நேத்துக்கு எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, ஆரியன் ப்ரோ வீட்டுக்குள்ள வந்து, தம்பே இந்த வீட்டுக்குள்ள கப்பை தூக்க தான் வந்திருக்க, வேற எந்த இலவையும் தூக்கிட்டு வந்துடாது, அது மட்டும் இல்லாம நீ கப்படிக்க மட்டும் தான் வந்திருக்க, ரேஷன் கார்டு பதியெல்லாம் வரல, சோ பார்த்து உனக்கான கேம் ஆடுப்பான்னு சொல்லிட்டு அவ்வளவு அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அட்வைஸ் கொடுத்த 5வது நிமிஷம் நேரா போயிட்டு, பாரு நம்ம வேணா போய் ரேஷன் கார்டு பதிஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாரு கையை தடவிட்டு இருக்காரு ப்ரோ. பாருக்கும் அதே மாதிரி பயங்கரமான அட்வைஸ் வந்துச்சு. பாரு வீட்டுக்குள்ள உமன் கார்டு தூக்காத, கெட்ட வார்த்தை பேசாத, இடம் பொருள் ஏவல் எல்லாமே பார்த்து பேசி, இந்த ஷோவை கிட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ஃபேமிலி பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுட்டு இந்த ஷோல நடந்துக்கோன்னு சொல்லிட்டு பாருக்கும் அட்வைஸ் கிடைச்சிச்சு. ஆனா பாரு என்ன பண்றாங்க, பேபி இப்படி பண்ணாத பேபி, நீ விட்டு போகாத பேபி, நீ அவ கூட இருக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பேபி, நீ பண்ணாத பேபின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு மாதிரி குழஞ்சிட்டு இருக்காங்க ப்ரோ. எனக்கு புரியல, இந்த செக்மெண்ட் வந்து இவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கான செக்மெண்டா இல்ல ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கான செக்மெண்டா? ஏன்னா எனக்கு டவுட்டா இருக்கு ப்ரோ. இந்த செக்மெண்ட்டுக்கு முன்னாடி கூட இவங்க கொஞ்சம் பிரிஞ்சு தான் இருந்தாங்க, ஓகேவா, பெருசா க்ளோஸ் ஆகல. ஆனா இந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பேரும் நடந்துக்கிறது இருக்க எப்ப எப்ப எப்பா, அதுவும் நேத்து நைட்டு உட்கார்ந்து ஒரு பேச்சு பேசினாங்க பாருங்க. நேத்து நைட்டு வெளியே உட்கார்ந்து ஒரு 2 மணி நேரம் பேசுறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு சமையல் கட்டுல போயிட்டு கஞ்சி எடுத்து ஒரு மாதிரி குலைச்சி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஊட்டிக்கிறாங்க. என்னென்னமோ நடக்குது ப்ரோ, என்னென்னமோ நடக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஆரியன் ப்ரோ தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்ம மாமா வந்து ரேஷன் கார்டு எடுக்க தான் வந்திருக்காரு, அது உறுதியா தெரிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் சீசன் முடிஞ்ச அடுத்த நாளே ரெண்டு பேரும் போய் ரேஷன் கார்டு தான் பதிவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்படிதான் எல்லையை தாண்டி போயிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். நேற்று நைட்டு பேசின விஷயங்களை கேட்டீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிருவீங்க. அந்த மாதிரி தான் பேசி வச்சிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம நினைச்ச இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. பாரு மெது மெதுவா ஒயில் கார்டை விட்டு வெளியே வந்து ஒயில் கார்டை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆட்டம் இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு சூடு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? நேத்துக்கான எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் கொடுத்த 5வது செகண்ட்லேயே ரெண்டு பேரும் உட்காந்து பேபி இப்படி பண்ணாத பேபி, பேபி அவளை எனக்கு பிடிக்கல பேபி, நீ என் கூட இரு பேபின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஒரு மாதிரி தடவிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அங்க காமு மாமா பயங்கரமான ஒரு கேமை போடுறாரு ப்ரோ. சிம்பிளா சொல்றேன், காமு மாமா ரொம்ப கேவலமான ஒரு கேமை போடுறாரு. ஏன்னா காமு மாமா அரோரா கூட இருக்கும்போது பார்வை பத்தி தப்பு தப்பா பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, ஏய் பாரு அப்படி தாண்டி அவ அப்படித்தான் பண்ணுவாடி, அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும், அவ பேசுறான்னு சொல்லிட்டு அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும், சரி வீடு அவகிட்ட நான் பேசுறேன்னு சொல்லிட்டு இங்க அரோரா சமாதானப்படுத்தி அரோரா கூட உட்கார்ந்துருப்பாரு. அப்படியே அந்த பக்கம் போயிட்டாருன்னா உடனே பார்வை சமாதானப்படுத்திட்டு, ஏய் அரோரா அப்படி தாண்டி அவ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, நான் என்னடி பண்ணேன், அவ அப்படி தாண்டி பேசுறா, அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும், நான் உன்னை தாண்டி தேடி வரேன்னு சொல்லிட்டு அங்க பார்வை சமாதானப்படுத்தி பாரு கூட சேர்ந்துக்கிறது. இப்படி மாத்தி மாத்தி கோல் அடிச்சு ரெண்டு பேர்கிட்டே பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ காமு மாமாக்கு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன், பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன். அங்க போகவா இங்க போகவா, இங்க இருக்கவா அங்க போகவான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அந்த மனுஷன் குழம்பிட்டு இருக்காப்ல. பட் இதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் தெளிவா தான் இருந்தாப்ல. அந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறம் ரொம்பவே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி இணைஞ்சிட்டாப்ல. சத்தியமா சொல்றேன், நேற்று நைட்லாம் இணைஞ்சிட்டாங்க. நேற்று நைட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது, பேபி என்னை விட்டு போகாத பேபி, அவர்கிட்ட சொல்லு பேபி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பேபி, அவன் வேணுக்குன்னு உன் தோள் மேலாம் கை போடுறா பேபி, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன வெறுப்பேத்துறங்கன்னே பண்றா பேபி, இப்படி பண்ணாத பேபி, ஏன் பேபி இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அக்கா சொல்றது என்ன? அதுக்கு நம்ம காமு மாமா, இல்ல பேபி எனக்கு புரியுது பேபி, எனக்கும் பொசஸ் ஆச்சு தெரியுமா, நீ வந்து அமித் அவர்கள் சொல்றல சாஞ்ச தெரியுமா, எனக்கு எவ்வளோ எனக்கு ஒரு மாதிரி பொசஸ் ஆச்சு பேபி, இப்படி பண்ணாத பேபி, நீயும் எனக்கும் கஷ்டமா இருக்கே, பட் நான் உன்னை வேணும்னா வெறுப்பேத்தல பேபி, நாங்க நார்மலா தான் இருக்கோம் பேபி, பட் உனக்கு அப்படி தெரியுது பேபி, இதுக்கப்புறம் அப்படி இருக்காது பேபி, நான் சொல்லிடுறேன் பேபின்னு சொல்லிட்டு ரெண்டு பேபியும் சேர்ந்து அதான் பேசிட்டு இருக்காங்க. சத்தியமா புரியல, எனக்கு புரியல. நீங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என்னன்னா போன வார சனிக்கிழமை நினைக்கிறேன், அன்னைக்கு இல்ல, அதான் போன வார சனிக்கிழமை கேமரா முன்னாடி நம்ம பார்வர்கள் அவங்க அம்மாவுக்கு ஒரு தூது அனுப்புறாங்க. அம்மா அம்மா இதுக்கப்புறம் நான் காமு கிட்ட பேச மாட்டேன், வெளியே வந்தாலும் காமு கிட்ட பேச மாட்டேன், இந்த வீட்டுக்குள்ளே பேச மாட்டேன், அந்த ரெண்டு பேர் பக்கத்துலேயே போக மாட்டேமா, எனக்கு வேண்டாமா, எனக்கு லைஃப் தாமா முக்கியம்னு சொல்லிட்டு கேமரால ஒரு மிகப்பெரிய பதிவை போட்டாங்க. ஆனா பதிவை போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை உடனே உட்கார்ந்து நம்ம அக்கா, ஏய் காமு என் கூட இருடா ப்ளீஸ், அங்க போகாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்லேயே கவுந்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல கவுந்து திங்கக்கிழமை எபிசோட்ல ட்ராக் ஓட்ட ஆரம்பிச்சிச்சு. நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ட்ராக் ஓட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்குள்ள இருக்க கேம் எல்லாம் பேசுறாங்களா. முக்கியமா அந்த ஒயில் கார்டுக்கான கேம் Divya வை பத்தி பயங்கரமா பேசுறாங்க ப்ரோ. Divya வீட்டுக்குள்ள வாண்டடா கத்துறா, ஒரு மாதிரி எரிச்சல் ஏத்துற மாதிரி கத்திட்டு இருக்கா, என்ன பேச போனாலும் ஒரு மாதிரி கத்துறா, ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்றாப்ல. அதுக்கு பாரு அங்கிருந்து, ஆமாடா நானும் பார்த்தேன்டா, சீ ரொம்ப ஒஸ்டா பண்றாங்கடா, தெரியாம அந்த கூட்டத்துல போய் மாட்டிக்கிட்டான்டா, பழகுன பாவத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம அதுக்குள்ள இருந்த பாத்துக்கோ, ரொம்ப ஒஸ்டா Divyaலாம் ரொம்ப ஒஸ்டான்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. அதுக்கு நம்ம காமு மாமா, ஆமா அவ ரொம்ப ஒஸ்ட் பாத்துக்கோ, ஒரு மாதிரி நடந்துக்கிறா, அது எதுக்குன்னு எனக்கே தெரியல, அவ சரியில்லை பாத்துக்கோ, சுத்தமா சரியில்லை, நீ கூட பரவாயில்ல பாரு, நீ அப்படிலாம் கத்துனதே கிடையாது பாரு, அவ தான் அப்படி கத்துறான்னு சொல்லிட்டு காமு மாமா அப்படியே பாருக்கு ரைஸ் வைக்கிறாப்ல. உடனே பாரு அந்த இடத்துல, பேபி நான் தான் சொல்றேன்ல பேபி, அப்படி கிடையாது பேபி, நான் வந்து சில இடங்கள்ல மட்டும் தான் பேசுவேன் பேபி, நான் சும்மா சும்மா கத்த மாட்டேன் பேபி, அவ சும்மா சும்மா கத்துற பேபி, நீ புரிஞ்சிக்கவே மாட்டுக்க பேபி என்னன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழஞ்சி குழஞ்சி ரேஷன் கார்டுக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. சத்தியமா புரியல இவங்க என்ன பண்றாங்கன்னு, சத்தியமா புரியல. இதுல ஒயில் கார்டுக்கான கேமை கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த ஒயில் கார்டு கூட சேர்ந்து கேவலமான வேலையை பார்த்தது நீங்க தானேங்க. பாரு நல்லா அந்த ஒயில் கார்டு கூட உட்காந்து ஒயில் கார்டு கூட செம்மையா ஒரு கேம் ஆடி அந்த ஒயில் கார்டை ஏற்றி ஏற்றி விட்டு அவங்கள சண்டை போட வச்சு அவங்கள வந்து வீட்டுக்குள்ள எல்லா வேலையும் பண்ண வச்சுட்டு இப்போ அவங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்து அந்த இடத்த விட்டு அப்படியே ஜம்ப் பண்ணியாச்சு.
ஜம்பிக்கு ஜம்பாக்கு ஜம்பக் ஜம்பக் அப்படின்னு மாதிரி அக்கா வாரம் வாரம் ஒவ்வொருத்தரையா யூஸ் பண்ணி கிணத்துல தள்ளிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. இதுல இந்த 3 ஒயில் கார்டை யூஸ் பண்ணி கிணத்துல தள்ளியாச்சு. 3 பேருக்கும் நல்ல அடி. அது தெரிஞ்சிச்சு அக்காக்கு, ஓகே இவங்க 2-3 பேர் கிணத்துல விழுந்துட்டாங்க, இப்போ நம்ம உத்து பார்த்தா நம்மளே இழுத்துருவாங்க, நம்ம எஸ்கேப் ஆயிரும்னு சொல்லிட்டு அக்கா இந்த கிணறுல இருந்து புதுசா இன்னொரு கிணறுக்கு ஜம்ப் ஆயிருக்காங்க. அதுதான் அமித் அவர்கள். அமித் அவர்கள் ரொம்ப புனிதமான கிணறா இருக்காப்ல. தயவு செய்து இந்த கிணறை விட்டுருங்க, அவர் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. அந்த மனுஷன்ட்ட போய் உட்கார்ந்து அடுத்த தண்ணி பழம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு தண்ணி பழத்தை பிசிக்கு வெளியே அனுப்பிட்டீங்க, இந்த தண்ணி பழத்தையும் பிசிக்கிறாதீங்க, பாவம் அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, உங்களுக்கு நல்ல நல்ல அட்வைஸை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அக்கா கண்டிப்பா எல்லா வகையான கண்டென்ட்டை உருவிட்டு கடைசியில அக்கா வந்து அமித்தே குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல நேற்று நைட்டு காமு மாமாவும் விஜே பாரும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் இவங்க வந்து அட்வைஸ் கொடுக்க வந்தாங்களா இல்லை சேர்த்து வைக்க வந்தாங்களா எனக்கு தெரியல, எனக்கு சுத்தமாக தெரியல. ஏன்னா அந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் இப்படி சேர்ந்துருக்காங்க. நேற்று நைட் அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கணுமே. இதில் காமு மாமா சொல்லிட்டார், நான் அரோரா கிட்ட சொல்லிட்டேன்டா, அவ இதுக்கப்புறம் வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அவளே சொல்லிட்டா, நான் வந்து இதுக்கப்புறம் உங்க இதில் தலையிட மாட்டேன், நீங்கள் உங்க இதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டா. அதனால நீ வந்து கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், இனி எதுவும் யோசிக்காதன்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா பார்வை சமாதானப்படுத்துறாரு. உடனே பார்வை அந்த இடத்துல ஓகே பேபி, பட் எனக்கு கஷ்டமா இருந்து பேபி, அதனால தான் பேபி நான் உன்கிட்ட சொன்னேன், இல்லை நான் சொல்ல மாட்டேன் பேபி, புரிஞ்சிக்கோ பேபி, ஏன் பேபி இப்படி பண்ற, நீ புரிஞ்சிக்கவே மாட்டுக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பேபின்னு சொல்லிட்டு அக்கா பேபி பேபின்னு ஏதோ பேதி வந்த மாதிரியே பேசினே இருக்காங்க ப்ரோ, பேசினே இருக்காங்க. அந்த பேபி வார்த்தையை கேட்க கேட்க எனக்கு காது ஒரு மாதிரி உய் அப்படிங்குது. ஏன்னா இதே வாய் தான் சகோதரா ப்ரோ அண்ணா அப்படிலாம் சொல்லிச்சு, இதே வாய் இன்னைக்கு வந்து பேபின்னு சொல்லுது. இன்னும் எளவுனே புரிய மாட்டுக்க. இன்னும் இதுல காமுமாமா ஒஸ்ட்டுலே ஒஸ்ட்டு, கேடு கட்ட ஒஸ்ட்டு ப்ரோ. அவருக்கு எல்லா பக்கமும் கோல் போடணும், எல்லா பக்கமும் உருட்டிக்கிட்டே இருக்கணும், தாயத்தை உருட்டிக்கினே இருக்கணும். தாயம் எந்த பக்கம்லாம் உழுதோ அந்த பக்கம்லாம் தவினே இருப்பார் ஆளு. ரொம்ப ஒஸ்டா இருக்காரு, சத்தியமா சொல்றேன், ரொம்ப ஒஸ்டா இருக்காரு. இதுல நேற்று அரோரா சொல்லிட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பெருசா பேசணும்னு அவசியம் கிடையாது, நான் வந்து வினுக்குட்டி கூட இருந்துப்பேன், அமித் அவர்கள் கூட இருந்துப்பேன், விக்ரம் கூட இருந்துப்பேன், சபரி கூட இருந்துப்பேன், யாரு கூட வேணா சர்வே ஆவேன், எனக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், நீ கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீ அவ கூட தான் உட்காரணும்னு ஆசைப்பட்டு அங்கேயே உட்காரு, ஆனா அவளை கூட்டு வந்து என்கிட்ட உட்காரணும்னு நினைக்காது, அது எனக்கு பிடிக்காது. ஏன்னா காம மாமா என்ன பண்றாருன்னா ரெண்டு பேரையும் பக்கத்துல வைக்கணும்னு நினைக்கிறார். ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கணும், அப்ப ரெண்டு பேரையும் பேச விட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாயிட்டாங்கன்னா நம்மளும் ஜாலியாயிடலாம்னு சொல்லி யோசிக்கிறார். எப்பன்னு தெரியுதா, ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ ஒரு ஃபன் பண்ணாரு, நீ காலையிலே நீ நைட் அப்படின்னு மாதிரிலாம் ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு. கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே கண்டென்ட்டை ரிட்டர்ன் பண்ண ட்ரை பண்றாரு போல. பட் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் உசரா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு மட்டும்தான், அரோரா பொறுத்த வரைக்கும் இருந்தா இரு ஃப்ரெண்டா, இல்லைன்னா கிளம்பிப்போ அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அந்த வகையில் நேற்று நைட்டு சொல்லிட்டாங்க அரோரா, நீ வேணாம்ப்பா, நான் இங்கே ஜாலியாக இருந்துப்பேன், வெளியே போய் உனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடரணும்னு நினச்சேன்னா வந்து பேசி நம்ம வெளியே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஃப்ரெண்டாக தான் இருப்பேன், பட் உனக்கு வேணான்னு சொல்லி முடிவு பண்ணால் அது உன்னோட இஷ்டம், உனக்கான கேமை நீ பார்த்துக்கோ, எனக்கான கேமை நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு அரோரா அவர்கள் அந்த இடத்தோட்டு தள்ளி வந்துட்டாங்க. காமு மாமா தான் ஒரு மாதிரி பார்வை தலையில வச்சு தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. என்ன கதனே புரிய மாட்டேங்குது. இதுல பார்வை என்னன்னா அந்த ஒயில் கார்டை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா இப்படி, பிரஜன் அப்படி, Divya இப்படி, சாண்ட்ரா நடிக்கிறாங்க, பிரஜன் வேனுக்குன்னே பண்றாரு, Divya சும்மா சும்மா ரூடா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒயில் கார்ட்ஸை பத்தி குறை பேசிட்டு இருக்காங்க.
ஒயில் கார்ட்ஸை வச்சு இத்தனை நாள் கேம் ஆடி கலத்தி விட்டுட்டு இப்போ ஒயில் கார்ட்ஸை குறை பேசிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ ஸோ மறக்காம அதை கமெண்ட்ல போட்டு போங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.